வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
அனுரவை வீழ்த்து புதிய திட்டம், முன்னாள் ஜனாதிபதிகளுடன் சஜித்தும் பொதுக்கூட்டணி. முன்னாள் அமைச்சர்கள் பயன்படுத்திய அரச குடியிருப்புகளை மீள ஒப்படைக்க காலக்கெடு, அனுர அரசு அதிரடி. நாடளாவிய ரீதியில் ஆயுதப்படைகளை அழைக்க ஜனாதிபதி உத்தரவு. மூடப்பட்டிருந்த முக்கிய வீதிகள் திறப்பு, ஜனாதிபதி பணிப்புரை. இலங்கையில் கைவிடப்பட்ட 11 திட்டங்கள் விரைவில் ஆரம்பம், ஜப்பான் உறுதி. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் புதிய விசாரணை, முக்கிய புள்ளிகள் கைதாகலாம் என்று தகவல். ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதான பதவி நிலைகளில் அதிரடி மாற்றங்கள். இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்திற்கு புதிய தலைவர் நியமனம். மண் சரிவு அபாயம், இலங்கையில் அவசரமாக மூடப்படும் பாடசாலை.
முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, ரணில் விக்ரமசிங்க மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச ஆகியோர் இணைந்து பொதுக்கூட்டணி அமைப்பது குறித்து பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
எதிர்வரும் பொதுத் தேர்தலை இலக்கு வைத்து இந்த கூட்டணி அமைக்கப்பட உள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கொழும்பு இல்லத்தில் இதுகுறித்த சந்திப்பு ஒன்று நேற்று நடைபெற்றுள்ளது. பொதுஜன முன்னணியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் இந்த பேச்சுவார்த்தையை முன்னெடுத்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் நேற்று நிட்டம்புவ பகுதியில் வைத்து சந்திப்பு ஒன்றை நடத்தியிருந்தார். ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து போட்டியிடுவது குறித்து நேற்றைய தினம் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்துள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆசுமாரசிங்க தெரிவித்துள்ளார்.
முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் ராஜாங்க அமைச்சர்கள் தமது ஆட்சிக் காலத்தில் பயன்படுத்திய அனைத்து அரசு வீடுகள் மற்றும் பங்களாக்களை உடனடியாக ஒப்படைக்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது.
பொது நிர்வாக அமைச்சு முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் ராஜாங்க அமைச்சர்களுக்கு எழுத்து மூலம் இன்று அறிவித்துள்ளது. 15 முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் ராஜாங்க அமைச்சர்கள் ஏற்கனவே அரசு வீடுகள் மற்றும் பங்களாக்களை ஒப்படைப்பது குறித்து விசாரணை நடத்தியதாக அமைச்சக வட்டாரங்கள் தெரிவித்தன. முன்னாள் அமைச்சர்கள், ராஜாங்க அமைச்சர்கள் மற்றும் பல நிறுவனங்களுக்கு அரசாங்கம் வழங்கிய கொழும்பு அரசு பங்களாக்களின் எண்ணிக்கை 50 ஆகும். இதேவேளை பொதுத் தேர்தல் நடைபெறும் தேதி வரை முன்னாள் உறுப்பினர்கள் மாதிவெல குடியிருப்பை பயன்படுத்துவதற்கு நாடாளுமன்ற தலைவர்கள் அனுமதி வழங்கியுள்ளனர். நாடாளுமன்ற தேர்தல் அன்றோ அல்லது நாளை மறுதினமோ மீண்டும் வீடுகளை ஒப்படைக்க வேண்டும் என்று நாடாளுமன்ற தலைவர்கள் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் இன்று அறிவித்துள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்ட அனைத்து வகையான கொடுப்பனவுகள், கட்டணம் மற்றும் ஏனைய வசதிகள் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதன் மூலம் ரத்து செய்யப்பட்டன.
நாடளாவிய ரீதியில் அனைத்து நிர்வாக மாவட்டங்களிலும் பொது ஒழுங்கை நிலைநாட்டுவதற்காக ஆயுதப்படையினரை அழைக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
இன்று முதல் அமலுக்கு வரும் வகையில் இலங்கை ராணுவம், இலங்கை கடற்படை மற்றும் இலங்கை விமானப்படையின் அனைத்து உறுப்பினர்களுக்கும் அழைப்பு விடுக்கும் உத்தரவு அடங்கிய அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலை ஜனாதிபதி நேற்று வெளியிட்டார். பொது பாதுகாப்பு சட்டத்தின் 12வது பிரிவின்படி தனக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களின்படி பொது ஒழுங்கை பேண வேண்டியதன் அவசியத்தை கருத்தில் கொண்டு அனைத்து ஆயுதப்படை உறுப்பினர்களும் அழைக்கப்பட வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்ததாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி மாளிகைக்கு அருகிலுள்ள சர் வருண் ஜெயதிலக மாவத்தை மற்றும் ஜனாதிபதி மாவத்தை பொதுமக்களின் பாவனைக்காக திறந்து வைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதியால் இன்று பிறப்பிக்கப்பட்ட உத்தரவுக்கு அமைய இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் உத்தரவுக்கு அமைய இந்த வீதி இன்று முதல் திறக்கப்படும் என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார்.
ஜப்பான் அரசாங்கத்தின் உதவியின் கீழ் இலங்கையில் ஆரம்பிக்கப்பட்டு இடைநடுவில் நிறுத்தப்பட்டிருக்கும் திட்டங்கள் விரைவில் ஆரம்பிக்கப்படும் என ஜப்பான் அரசாங்கம் உறுதியளித்துள்ளது.
இந்நிலையில் 11 திட்டங்கள் விரைவில் ஆரம்பிக்கப்படும் எனவும் புதிய அரசாங்கத்தின் வேலை திட்டங்களுக்கு முழு ஒத்துழைப்பு வழங்குவதாகவும் ஜப்பான் அரசாங்கம் உறுதி அளித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்தின் முதன்மை பணியாக கருதப்படும் ஊழல் மற்றும் முறைகேடுகளை இல்லாது ஒழிக்கும் வேலை திட்டத்திற்கு ஜப்பான் அரசாங்கம் முழு ஒத்துழைப்பு வழங்குவதோடு இலங்கையுடன் தொடர்ந்தும் நெருக்கமாக செயற்பட தயாராக இருப்பதாகவும் இலங்கைக்கான ஜப்பானிய தூதுவர் மிசுகோஷி ஹிடேகி தெரிவித்தார். ஜப்பானிய தூதுவர் மிசுகோஷி ஹிடேகி ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்கவை நேற்று பிற்பகல் சந்தித்த போதே இதனை குறிப்பிட்டுள்ளார்.
ஊழலற்ற மக்கள் சேவையை முன்னெடுப்பதற்கு புதிய ஜனாதிபதி கிடைத்தமை இறைவனின் செயல் என வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் தெரிவித்துள்ளார்.
வடக்கு மாகாண ஆளுநராக இன்றைய தினம் தமது கடமைகளை நா. வேதநாயகன் பொறுப்பேற்றுக் கொண்டார். அதனைத் தொடர்ந்து ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். தற்போது கிடைத்துள்ள ஜனாதிபதியால் நாம் எவருக்கும் அச்சப்படாது மக்களுக்கான சேவைகளை முன்னெடுத்து செல்வதற்குரிய ஒருவர் என்பதை தெரிவிப்பதோடு இவர் ஜனாதிபதியாக வந்ததால் மாத்திரமே நான் இந்த பதவியை பெற்றுக்கொள்கிறேன். மேலும் இந்த இடத்தில் வேறு எந்த ஜனாதிபதி வந்திருந்தாலும் இந்த பதவி எனக்கு கிடைத்திருக்கவும் மாட்டாது. வேறு ஒருவர் எனக்கு பதவியை தந்திருந்தாலும் நான் இதனை ஏற்றுக்கொள்ளவும் மாட்டேன் என்றும் ஆளுநர் மேலும் குறிப்பிட்டார். இந்த நிகழ்வில் சர்வ மத தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள், திணைக்கள அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாத இறுதியில் நாட்டில் உத்தியோகபூர்வ கையிருப்பு சொத்துக்களின் அளவு 6 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் என இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது.
சீன மக்கள் வங்கியின் அந்நிய செலவாணி வசதியின் வருமானமும் இதில் அடங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொத்த உத்தியோகபூர்வ கையிருப்பை அதிகரிப்பதற்காக 2024ஆம் ஆண்டு இதுவரை உள்நாட்டு சந்தையிலிருந்து கணிசமான அளவு அந்நிய செலவாணியை கொள்வனவு செய்வதற்கு இலங்கை மத்திய வங்கி நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
மன்னார் தீவில் முன்னெடுக்கப்பட்டு வரும் காற்றாலை மின்சாரம் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வு செயற்பாடுகளை நிறுத்த கோரி ஜனாதிபதி மற்றும் பிரதமருக்கு தபால் அட்டை மூலம் கோரிக்கைகள் முன்வைக்கும் நடவடிக்கை இன்றைய தினம் மன்னாரில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
மன்னர் சமூக பொருளாதார மேம்பாட்டுக்கான நிறுவனத்தின் ஏற்பாட்டில் அதன் தலைவர் ஜாட்சன் பி ராடோ தலைமையில் மன்னர் பேருந்து தரிப்பிடத்தில் இன்று காலை இந்த நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டது. குறித்த தபால் அட்டை அனுப்பும் நிகழ்வில் நூற்றுக்கணக்கான மக்கள், மத தலைவர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் கலந்து கொண்டு தபால் அட்டைகளை அனுப்பி வைத்தனர். மன்னார் தீவில் குறித்த நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டாம் என்று கோரிக்கையை முன்வைத்து மக்கள் தொடர்ந்தும் எதிர்ப்பை வெளிப்படுத்தி வந்தனர். கடந்த காலங்களில் ஜனாதிபதி, பிரதமர் உள்ளிட்டவர்களிடமும் கோரிக்கைகளை முன்வைத்த போதும் எவ்வித பலனும் கிடைக்கவில்லை. இந்த நிலையில் தற்போதைய ஜனாதிபதி மற்றும் பிரதமர் ஆகியோருக்கு குறித்த திட்டத்தின் பாதகத்தையும் இத்திட்டம் மக்களுக்கு எதிரானது என்பதை வலியுறுத்தும் வகையிலும் கொழும்பிலுள்ள அலுவலகங்களுக்கு மக்களின் கோரிக்கை அடங்கிய தபால் அட்டைகள் இவ்வாறு அனுப்பி வைக்கப்படுகின்றது. புதிய ஜனாதிபதி தனது தேர்தல் பிரச்சாரங்களின் போது மன்னார் தீவில் அமைக்கப்படும் காற்றாலை மின்சார திட்டத்தை தான் ஜனாதிபதியாக வந்தால் ரத்து செய்வதாக கூறியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பவம் தொடர்பில் புதிய விசாரணைகளை ஆரம்பிப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது.
இதன்படி ஏற்கனவே நடத்தப்பட்ட விசாரணைகளின் அறிக்கைகளை கருத்தில் கொண்டு புதிய விசாரணையை புதியதொரு குழுவினூடாக மேற்கொள்ள தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே இவ்வாறான விசாரணையை நடத்துமாறு பேராயர் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை ஜனாதிபதி அனுரவிடம் கோரிக்கை விடுத்திருந்தார். புலனாய்வு தகவலின் அடிப்படையில் கிடைத்து தாக்குதல் சம்பவமான செய்திகளை புறம் தள்ளியமை, தாக்குதல்தாரிகளுடன் தொடர்பில் இருந்த பிரமுகர்கள், பாதுகாப்பில் இருந்த ஓட்டைகள், இந்த சம்பவம் தொடர்பில் அசாத் மௌலானா என்பவர் வெளிநாட்டில் வழங்கியுள்ள சாட்சியம் என்பன தொடர்பில் தீவிர விசாரணை நடத்தவுள்ளதாக பாதுகாப்புத்துறையின் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். அதன் அடிப்படையில் நீதிமன்ற அனுமதியுடன் முக்கிய பிரமுகர்கள் பலர் கைது செய்யப்படலாம் என்றும் அந்த அதிகாரி குறிப்பிட்டார். பொதுத் தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த விசாரணை இடம்பெற்று அதிரடியான நடவடிக்கைகள் வருமாயின் அது ஆளுந்தரப்புக்கு மக்கள் மீதான நம்பிக்கையை மேலும் அதிகரிக்க செய்யும் என்று அரச மேல் திட்டத்தில் கருதப்படுவதாக மேலும் தெரிய வந்துள்ளது.
நீதிமன்றை அவமதித்த குற்றச்சாட்டின் கீழ் முன்னாள் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபரும் அரசு புலனாய்வு பிரிவின் தலைவருமான நிலந்த ஜெயவர்தனவுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள அடிப்படை உரிமை மீறல் மனுக்களுக்காக நிர்ணயிக்கப்பட்ட 75 மில்லியன் ரூபாய் நட்ட ஈட்டை முழுமையாக செலுத்த தவறியதன் காரணமாக இந்த குற்றச்சாட்டுகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக சட்டமா அதிபர் இன்று உச்ச நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளார். இதன்படி அக்டோபர் 7ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு நீதிமன்றில் ஆஜராகுமாறு நிலந்த ஜெயவர்தனவுக்கு அழைப்பாணை அனுப்ப பிரதம நீதியரசர் தலைமையிலான 7 பேர் கொண்ட உச்ச நீதிமன்ற அமர்வு உத்தரவிடப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் புதிய தவிசாளராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் இம்தியாஸ் பாக்கீர் மார்க்கர் நியமிக்கப்பட்டுள்ளார். இதேவேளை ஐக்கிய மக்கள் கூட்டணியின் பொதுச் செயலாளராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹபீர் ஹாஷிம் நியமிக்கப்பட்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் கம்பஹா மாவட்ட தலைவர் பதவிக்கு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ ஹர்ஷன ராஜகருணாவும் நியமிக்கப்பட்டனர். இந்த நியமனங்கள் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் தலைவர் சஜித் பிரேமதாசவினால் இன்று வழங்கப்பட்டுள்ளன. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் புதிய தலைவராக DA Rajakaruna நியமிக்கப்பட்டுள்ளார். பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவராக முன்னதாக செயற்பட்ட சாலிய விக்ரமசூரிய நேற்றைய தினம் பதவி விலகியிருந்தார். அவர் தனது பதவி விலகல் கடிதத்தை எரிசக்தி அமைச்சின் செயலாளருக்கு நேற்று அனுப்பி வைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மண் சரிவு அபாயம் காரணமாக நோட்டன் பிரிட்ஜ் விதுலிபுர செங்கள மகா வித்தியாலயம் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. குறித்த பாடசாலைக்கு அருகில் அண்மையில் பாறைகள் சரிந்து விழுந்ததாலும் பாடசாலைக்கு அருகில் உள்ள மலைப்பகுதியில் வெடிப்புகள் உள்ளதாலும் மண் சரிவு ஏற்படும் அபாயம் இருப்பதனால் இவ்வாறு பாடசாலை தற்காலிகமாக மூடப்பட்டிருப்பதாக அதிபர் சுவந்தி மலானி குமாரி ஊடகங்களுக்கு தெரிவித்தார். வலய பணிப்பாளருடன் கலந்தாலோசித்து பாடசாலையை மூடுவதற்கு தீர்மானித்துள்ளதாகவும் அவரின் அறிவுறுத்தலின் பேரில் மேலதிக நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அதிபர் மேலும் தெரிவித்தார். சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய பதில் போலீஸ் மா அதிபராக நியமிக்கப்பட்டுள்ளார். இதற்கு முன்னர் போலீஸ் மா அதிபராக கடமையாற்றிய தேசபந்து தென்னக்கோன் அந்த பதவியின் கடமைகளை நிறைவேற்றுவதிலிருந்து நீதிமன்றத்தால் இடைநிறுத்தப்பட்டதை அடுத்து போலீஸ் மா அதிபர் பதவி வெற்றிடமாக இருந்தது. இந்த நிலையிலேயே சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய அந்த பதவிக்கு நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த வருடம் 38,874 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. அதன்படி கொழும்பு, களுத்துறை மற்றும் ஹம்பகாவை அண்மித்த பகுதிகளில் இருந்து நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகமாக காணப்படுவதாக விசேட சமூக வைத்தியர் அனோஜா தீரசிங்க தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் இந்த தொகையை குறைக்க தேவையான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கொழும்பு, களுத்துறை, ஹம்பகா தவிர கண்டி, காலி, மாத்தறை, குருநாகல், கேகாலை மற்றும் ரத்னபுரி ஆகிய மாவட்டங்களிலும் இந்த சில வாரங்களில் அதிக எண்ணிக்கையிலான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
கொழும்பு நவகமுவ ரணால பிரதேசத்தில் உள்ள சதுப்பு நிலத்தில் மனித எலும்புகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக நவகமுவ போலீசார் தெரிவித்துள்ளனர். 119 அவசர இலக்கத்திற்கு கிடைத்த தகவலின் பிரகாரம் சம்பவ இடத்திற்கு சென்ற அதிகாரிகள் குழு ஒன்று நவகமுவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ரணால நவகமுவ என்ற முகவரிக்கு அருகிலுள்ள சதுப்பு நிலத்தில் இந்த மனித எலும்புகளை கண்டெடுத்துள்ளனர். இதன்படி கடுவல நீதவான் மற்றும் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணைகளை ஆரம்பித்ததுடன் கண்டுபிடிக்கப்பட்ட மனித எலும்புகளின் கையிருப்பு அரசாங்கத்தின் ரசாயன பகுப்பாய்வாளருக்கு அனுப்பி வைக்கப்பட உள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை நவகமுவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.